தலைவரே தலைவரே
தலைவரே தலைவரே, வாங்க தலைவரே, வாங்க தலைவரே, வாங்க தலைவரே.
தலைவரே வணக்கம் தலைவரே, வணக்கம் தலைவரே.
எவ்வளவு நாள் ஆச்சு.
தலைவரே, எங்க தலைவரே போனீங்க? நீங்க இல்லாம சூரியன் உதிக்கவே இல்லை தலைவரே. சண்டை ரொம்ப அழ கூட போயில்ல தலைவரே. அது கங்கை யாரு ஓடவே இல்லையா?
தலைவரே, உங்க கூட ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறோம் தலைவரே.
ஆமா தலைவரே, ஆமா தலைவரே.
ஆமா தலைவரே.
போயிட்டோம்.
ஏய், நான் போனப்போ பட்டாசு வச்சு கொண்டாடிக்கின்னு கட்சிக்குள்ள குறைஞ்சுதுடா ஒரு ஆளு, இனிமேல் நம்ம ஈஸியா மேல வந்துடலாம்டா அப்படின்னு வாட்ஸ்அப்புக்குள்ள பேசிக்கிறீங்க, டெலிகிராம்ல பேசினுக்கிறீங்க. இவர் இருக்கிறனால தான் நம்ம வளரவே முடியல, உள்ள போயிட்டா நமக்கு ஜாலியா இருக்கலாம்னு பேசிக்கிறீங்க. இன்னொருத்தன் என்னடானா நான் சிவகங்கை செட்டியார் பங்களால ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்னு துப்பு கொடுக்குறீங்க. என்னடா நினைச்சுக்கிறீங்க? ம்,
இல்ல தலைவரே, நீங்க இல்லாம சாப்பிட கூட இல்ல தலைவரே.
ம்.
ஏ வள வளன்னு பேசாதீங்க, வந்து மரியாதை கொடுங்க.
போடு, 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 போடு. போடு, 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 போடு.
இந்த தலைவரே.
செல்ஃபி.
என்ன ஒரு போட்டோ, என்ன ஒரு போட்டோ,
போதுண்டா போதுண்டா போதுண்டா.
ஒரே ஒரு போட்டோ. நான் இது போடுறேன் தலைவரே. கோயில் கோலம் கண்டது இல்லை இப்படி வருஷா.
சரி.
ஆமா ஆமா தலைவரே.
ஏண்டா நான் என்ன தியாகியாடா? நான் கேக்குறேன், தியாகியா நானு? நானே ஓடி போன பயந்தாங்கோழி என்னாண்ட வந்து செல்ஃபி எடுக்கிறானுங்க, வலிச்சு வலிச்சு செல்ஃபி எடுக்கிறானுங்க, அறிவு காட்டவனுங்க. நான் டி நகர்ல நோட்டீஸ் கொடுக்கறது கூட்டின்னு போனீங்கல்ல, அப்பயே என்ன மொதல் அரெஸ்ட் தூக்கின்னு போய் மண்டபத்துல வச்சுட்டாங்க.
ஆமா தலைவரே. தலைவரே, அதுதான் நீங்க பயங்கரமா முறைச்சுக்கிட்டே இருந்தீங்களே நீங்க.
அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா நானும் ரவுடி தான் படத்துல ஒரு கேரக்டர் வரும்ல, அந்த மாதிரி உட்கார்ந்து பயத்துல நானு வீட்டுக்கு விடுவாங்களா மாட்டாங்களா, பாண்டிச்சேரிக்கு 7 மணிக்கு கிளம்புனாதான் சீக்கிரம் போக முடியும்னு.
ஆமா
நல்ல வேளை விட்டாங்க 6 மணி கல்யாண பந்தத்துல. ஆனா இது அப்படி இல்லைல்ல, உள்ள தூக்கி போட்டாங்கன்னா அதனால ஓடணும் தான் நானு. அதுக்கு போய் செல்ஃபி எடுக்கிறானுங்க லூஸ் பசங்க.
உள்ளலாம் தலைவரே.
என்னடா அழுவுற நீ?
இல்ல தலைவரே, மன்னிச்சிரு தலைவரே, உன்னை பைபாஸ்ல பாதியிலே உங்களை விட்டு போயிட்டேன் தலைவரே.
ஏய், அந்த டிரைவர் நீதானாடா? கரூர்ல சம்பவம் நடந்த உடனே பைபாஸ்ல இறக்கி விட்டானுங்க, ஒரு பிரீகேஸ கொடுத்து போனையும் வாங்கிட்டானுங்க. எந்த பக்கம் போறதுனே தெரியல, பூரா காடு. அப்புறமா ஓடிக்கினே இருந்தேன்டா நானு. ஆனா என்னை ஈஸியா போலீஸ் புடிச்சுக்கலாம்டா. நான் பாக்குற இடம்லாம் போலீஸ் தக்கிது. இந்த சிங்கம் படத்துல மொட்டை ராஜேந்திரன் ஒரு இதுக்கும் தெரியுமா?
இந்த இது பரோட்டா சாப்பிடுவாரு.
ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு? பரோட்டா சாப்பிட்டு இருக்கா சார். டேக் சார்ஜ் பொசிஷன் சுட் அப்படின்னா முடிச்சிட்டு இருக்கலாம்டா என்ன. ஆனா ஜாலியா நான் இப்படி எதிர்க்கவே இப்படி போவேன் போலீஸ் முன்னாடி. அவங்க இப்படி பார்த்துட்டு இப்படி போயிடுறாங்க. ஏன்னே அரெஸ்ட் பண்ணனே தெரிலடா, என்ன தெரியல, என்னதானோ.
உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக்க வேணாம்னு நினைச்சிருப்பாங்க தலைவர்.
ஏய் என்ன
தலைவர் அப்படி சொல்லி பேசிக்கிறாங்க தலைவர்.
என்ன வேலை சொல்லிக்கிறார் தலைவர் அட்டு
தலைவரே, அவர் வந்து கரூருக்கு போறாராம் நம்ம தளபதி. அதனால உங்களை போயிட்டு முன்னாடியே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணி வைக்க சொன்னாங்க. உங்களை நேரா போக சொன்னாங்க.
தான் வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் இவன் இல்சவா எல்லாம். மத்தபடி என்ன ஓட விட்டப்போ ஒருத்தர் கூட இல்லை. சம்மந்தம் இல்லாம சேஃப்டியா வீட்டுக்குள்ள உட்காந்து இந்த தலைவருக்கு ஃபயர் விடுறீங்க. நான் ஊடு ஊடா ரோடு ரோடா சுத்தி நிக்கிறேன், எனக்கு ஒரு ஃபயர் இல்லை. ஏண்டா பாத்துக்கிறேன்.
இல்ல தலைவரே.
போவோமாப்பா?
ஆ
தலைவரே, நம்ம குழுவுக்கு ஒரு பேர் வச்சு கூட்டு போலாம்.
குழுவுக்கு பேரு ஆ
போயிட்டு வருதா?
தலைமறைவானவர் தலைமையில் குழு அப்படி போயிடலாம்.
ஆ சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இந்த பாரு, நகைச்சுவை வேணாம் எனக்கு, என்ன நச்சுக்கிடுவேன் நான். சும்மா சாதாரணமான ஆள் இல்லை நான் சொல்லிட்டேன்.
தலைவர் தலைமையில் குழு அப்படி போடு.
ம்.
ஆள்தான் அப்படி போடு.
சரி சரி, நான் துபாய் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஏன்டா என்ன?
தெரியாதா உங்களுக்கு? இதுக்கப்புறம் தளபதி பிரச்சாரம் ஃபுல்லாவே ஹெலிகாப்டர்ல தானா? ஆமா, கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனி கிட்ட கொட்டேஷன் கேட்டாங்களாம்.
ஆ
அவங்க ஹெலிகாப்டர்ல சின்ன சின்ன இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தான் போகுமா, ரொம்ப லாங்லாம் போவாதான்.
ஆ
சரி.
அதான் துபாயில ஒரு கம்பெனில கொட்டேஷன் கேட்டிருக்காங்க.
ஆ
நான் போய் கொட்டேஷன் குடுத்துட்டு வந்துடுறேன். நான்
ஓ, எக்ஸ்க்ளூசிவா?
ஆமா.
சரி சரி, போ போ. அப்ப இனிமே நம்ம கூட்டம் எல்லாமே இப்படி மேல பார்த்து ஏன்னு கத்துமே.
ஆமா தலைவரே,
நம்ம ஜெயில அம்மாக்கு மாதிரி இப்படி கீழே மேல இருக்கும்போது இப்படி கீழே படுத்துருவானுங்களே.
இதோ
அவள்தான் போடுங்க மேல தளபதி. பிளைட்ல கூட கை காட்ட முடியாது, ஹெலிகாப்டர் கை காட்டலாம் முடியாது.
ஆ.
தலைவர் கை காட்டுவார் தலைவரே.
சரி பரவாயில்லடா, நம்ம கூட்டம் அணிலா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஆ
சங்கி ஆயிடக்கூடாது. சங்கி ஆயிட்டேன்னு வையே, ஏய் சங்கி பக்கத்துல இருக்க போடா அப்படின்னு போவானுங்க. அதனால பாத்துக்கோங்கடா, போங்க.
அப்ப நம்ம இன்னும் ஆகலையா?
நம்ம ஆகல, மேல எல்லாம் ஆயிட்டானுங்க, கீழே தான் நம்ம ஆகாம இருக்கணும்.
ஆ.
சரி
சரி சரி.
போங்க.
தலைவர். ஆ
ஆமா ஆமா தளபதி, ஆமாம். நம்ம war room வந்து நம்ம சூப்பரா வச்சிருக்கோம். ஆமாம், சூப்பரா இருக்கு. ஆமாம், ஆல் ஓவர் வேர்ல்டு இந்தியா எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கூப்பிடுறேன் தம்பி, என்ன போயிட்டு இருக்கு?
ஓ.
தலைவர் வந்து லேட்டா வந்தார்ல சார், அதுக்காக என்னன்னு பார்த்து போட்டுட்டு இருக்கேன் சார்.
ஆமா,
அது
நீங்க நம்ம வந்து பெரியாரின் கொள்கை வச்சிருக்கோம்பா,
சரி.
ம்.
கொஞ்சம் நாகரிகமா நீங்க இயங்கணும்.
ம்.
என்னன்னா
சரி.
போக்குவரத்து நெரிசல்,
ஆ
ம்.
மக்கள் வெள்ளத்துல மிதந்துட்டு போனதுனாலதான் இதுவாயிருக்கு. நாங்க முறையா காவல்துறை பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும்னு முறையான ஒரு நாகரிகமான ஒரு பதில் கொடுங்க.
ம்.
சரி
ஏன்னா நம்ம அப்படி மாற்று கட்சி, மாற்றத்துக்கான ஒரு கட்சி.
ஆமா.
Correct sir.
சரி சரி.
அம்மா நீ என்ன பண்ணுங்க, ஏன் லேட்டா போச்சுன்னு ஒருத்தன் கேக்குறான் சரியா?
ஆ ஆமா.
நீ என்ன பண்ணு, அதை வேற மாதிரி போடு. நாங்க லேட்டாலாம் போகல, காவல்துறை ஒழுங்கா நடத்திக்கல, உள்ள சதிய ஆமா அப்படின்னு உன் வேலையை பாடுறா, ஏதாவது அடிச்சு விடு, கொத்தடி மகிழமா அடிச்சு விடு.
நீ போய் உன் வேலையை பாருடா அப்படின்னு 200 ருபி ஊப்பின் போட்டு வருவோம்.
போட்டு விடுமா, நீ போட்டு விடு. அடுத்து என்னப்பா?
தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்திருக்காங்க சார். அது மயங்கி விழுந்து தெரிஞ்சு ஏன் பேசிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆஹா, அந்த இடத்திலும் அவர் தண்ணீரை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு பாட்டு வச்சு போட்டு விடுங்க.
Okay sir, okay sir.
போட்டு விடுங்க. அப்புறம் ஆதவும் அவரும் கொஞ்சம் உதவி செய்கிறார் அப்படின்னு போட்டு விடுங்க.
அந்த குழந்தைய காணாம போனது.
அப்ப அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்க, ஆம்புலன்ஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு இப்படி ஒரு தலைவரை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது.
ம்.
விஜயகாந்தை மிஸ் பண்ணிட்டோம், இவரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சேர்த்து விடுங்க,
ஆ. சரி okay.
Okay okay okay
அடிச்சு விடுங்க, பண்ணி விடுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உள்ள சதிகாரிங்க வந்துட்டாங்க, கட்டை எடுத்துட்டு வந்தாங்க, திரவியம் தூவினாங்க, ISIS எல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னு கூட அடிச்சு விடுங்க.
ஆ சார். ஆ ஓகே.
முடிஞ்சா அவன் 7 தலைமுறையை விட்டு கிளிங்க, அவன் போட்டோவை மார்பிங் பண்ணி சந்தி சிரிக்க வைங்க.
வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் அசிங்க அசிங்கமா திட்டு.
கேட்டு விடுங்க, நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம். தம்பி நீங்க என்ன பண்றீங்கப்பா?
ம். எதுக்கு கரூரை விட்டு போயிட்டாரு உடனே விஜய் போயிட்டாருன்னு கேக்குறாங்க.
sir.
காவல்துறை தான் போக சொன்னாங்க, அவர் ரொம்ப மனசுடைஞ்சு கிடக்குறாரு, அதனாலதான் 10 நாள் வெளியில வரல
ம். ஆ. ம்.
Okay
அப்படின்னு நீங்க போடுங்க.
ம்.
okay sir, okay.
சரி.
போட்டு.
அம்மா, விஜய் ஏன் போயிட்டாருன்ற மாதிரி கேக்குறாங்க அஜய், நம்ம தலைவரை அஜய.
சார். ஆமா.
நீங்க என்ன பண்ணுங்க, பாலாஜி எப்படி போனாரு, வைஷ்ணவி எப்படி போச்சு, மருத்துவர்கள் எப்படி போனாங்க, எங்களுக்கு வந்து இதுல நம்பிக்கை இல்லை, இது தனியா ஒரு வழக்கா போடுங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ம் ஆ.
முதலமைச்சர் எப்படி போனாரு, அம்பில் எப்படி போனாரு, எல்லாரும் இப்படி எல்லாத்தையும் சித்தரிச்சு விடுங்க.
சார் இதுல எல்லாரையும் ஓரம் வச்சுட்டு அந்த வைஷு அவங்களுக்கு மட்டும் நிறம் மாறும் பச்சோந்தின்னு ஒரு எடிட்டை போட்டுறேன் சார் நான்.
போட்டுவிடுமா. ஏன்னா நமக்கு ஏத்த பீஸ் அதுதான். சரியா? ஏன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்னு டிபிக்கு, இன்னொன்னு வைஷ்ணவி.
வைஷு.
ஹலோ, அப்படியா தலைவரே, நீங்க நோட் பண்ணிக்கோங்க தம்பி. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்னு டிபிக்கு, இன்னொன்னு மில்டன். ஆமா மில்டன், பேரலை மில்டன். ஆமா. ஹலோ, ஓ அப்படியா, நம்மள கேள்வி கேட்குறாங்களா? போட்டு விடுங்க. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்னு டிபிக்கு, இன்னொன்னு யூடியூப் ரூட்டர்ஸ். ஆமாம் ஆமாம்மா, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி. ஒன்று நமக்கு, இன்னொன்று தமிழ் கேள்வி. ஆமாம். இல்ல இல்ல, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் நடுவில் போட்டியே. ஒன்று நமக்கு, இன்னொன்று மெட்ராஸ் ரிவ்யூ. ஆமாம் ஆமாம். ஓ, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டியே. ஒன்று நமக்கு, இன்னொன்று கட்சி டிரைவருக்கு. ஏன்னா தலைவருக்கே தெரியாம ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கான் அவன் தான் நம்ம எதிரியே. ஆமா ஆமா, ரெண்டே ரெண்டு பேர் நடுவில் தான் போட்டியே. ஒன்று தலைவருக்கு, இன்னொன்று சிகே அருணுக்கு. கூட இருந்துகிட்டே வந்து வீடியோ போடுறாப்புல. ஆமாம். ம் தம்பி போட்டீங்களா?
ஆ போட்டேன்.
போட்டேன் தலைவரே. தலைவர் ஒன்றும் நிவாரணம் கொடுக்கல, கரூருக்கே போகலன்னு சொல்லிட்டு பேசுறாங்க தலைவரே.
ம் கொஞ்சம் நாகரிகமா போடுங்க.
அதுக்கு என்ன போடலாம்?
இன்னும் காவல்துறை பெர்மிஷனே கிடைக்கல, கிடைச்சா நிச்சயமா அவர் அவங்களோட குடும்பத்துல ஒருத்தரா இருப்பாரு அப்படின்னு அழுகிற எமோஜி போட்டு விடுங்க.
அப்படியா? சரி ஓகே.
சிங்க் ஆகும், நல்லா இருக்கும்.
ஆ ஓகே
பாக்குற சூப்பரா. நீங்க என்னம்மா அந்த நிவாரணம் பேசுறாங்கல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, கள்ளச்சாராயத்துல செத்தவங்களுக்கு 10 கோடியா அவ்வளவு கொடுக்குறீங்க, இங்க என்ன அப்படின்னு பத்த வைங்க.
ஆ
பாரு எங்க தலைவர் பாரு அவ்வளவு கொடுக்குறாரு, உங்களுக்கு எல்லாம் என்ன கேடு அப்படின்னு பத்த வைங்க. முடிஞ்சா என்ன வேணாலும் அடிச்சு விடுங்கம்மா.
சார் அப்புறம் அந்த பாலாஜியும் அவர் மகேஷும் அழுதாங்கல்ல, அதை ஸ்லோ மோஷன் எடிட் பண்ணி பா ஆஸ்கர் இவங்களுக்கு தான் பா அப்படின்னு போட்டு.
ஆமா ஆமா, கொடுங்க. நம்ம தலைவர் மேல பேக் ஃபயர் ஆகல, இவருக்கு அழுக வரலன்னு ஆகுமா? ஆகும். அப்ப அது வேற மாதிரி ஏதாட்டு பின்ன ஆமா, அப்படி பண்ணுங்க.
சார் ஏழைகளை வைத்து அரசியல் பண்ணாதவர் அப்படின்னு.
முடிஞ்சா ஒரு அனுமான் போட்டோ வச்சு பக்கத்துல நம்ம தலைவரை வச்சு கடவுளுக்கு தெரியும் உண்மை என்னவென்றுன்னு போடுங்க. ஆமா, எல்லாத்தையும் போட்டே இருங்கப்பா. war room பார்ட் 2 போட்டுடலாம்.
சார். முக்கியமாக ஒன்று கேட்குறாங்க சார்.
என்ன
இங்கே ஒன்று பேசுறீங்க, கோர்ட்டில் போய் மாற்றி மாற்றி பேசுறீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சார்.
நீங்க ஒழுங்கா, நீங்க என்ன ஒழுங்கா அப்படின்னு சும்மா சும்மா அப்படி இல்ல, நீங்க அப்படி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம பெரியாரின் கொள்கையை வச்சிருக்கிறோம்.
ஆமாம் சார்.
ஆமா.
அதனால நீங்க என்னன்னா, நாங்க கேட்டதுக்கான நீதி கிடைச்சிருச்சு. கேட்டது என்னன்னா கிடைச்சது என்னன்னா, கேட்டதுக்கும் கிடைச்சதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, கேட்காதது கேட்கறதுக்குள்ள அப்படின்னு ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்புங்க.
நீதி வென்றது.
Okay sir.
ஏன்னா நமக்கே அதுல புரிதலே இல்லை.
Okay sir.
அதனால நம்மளும் புரியாத மாதிரியே புரிய வச்சிருவோம்.
அப்போனா மாற்றி விட்றோம் சார். சிபிஐ விசாரணை கிடைச்சது எங்களுக்கு வெற்றின்னு போட்டுறோம் சார்.
அதை சிபிஐ கேட்கல, ஆனா சிபிஐ கிடைச்சது, சிபிஐ கேட்காதனால கிடைச்சதுனால கிடைக்க வேண்டியதுல கிடைக்காது எல்லாமே கிடைக்க வேண்டியதுல சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதையும் அதை புரியவே கூடாது.
Okay sir.
சரி சார்.
நம்ம என்ன பண்றோம்னே புரியக்கூடாதுப்பா.
கடைசியில நீதி வென்றதுன்னு ஒண்ணு போட்டு விட்டுருவோம்.
சும்மா அடிங்க.
ம். சரி.
யாருக்குன்னு கேட்டா பாஜகன்ற கூடாது,
ஆ
ஓ!
சும்மா நமக்குன்னு சொல்லு.
சரி.
ம். சரி, சரி, சரி. Okay sir.
அந்த மாதிரி நீங்க அப்படி
சார் இங்க பாருங்க சார், சிபிஐ மாத்துனாங்கல்ல, அதனால எல்லாரும் வாய் அடிச்சு போய் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இதை போட்டு விடுவோம்.
இல்லைங்களா, மாட்டீங்களா அப்படின்னு.
ஆமா ஆமா, முதல் வெற்றி எங்களுக்குன்னு போடுமா. சம்மந்தம் இல்லாம போடுங்க. சலங்கை இல்லாம ஆடி இருப்பீங்க, சம்மந்தம் இல்லாம ஆடி பாத்திருக்கீங்களான்னு போட்டே இருங்க, எதையாவது போட்டே இருங்க. நம்ம பார்ட் 2க்கு சீக்கிரம் நவுந்தே ஆகணும்.
சத்தமா.